Welcome to Sethu Chithra kitchen. First நம்ம வந்து வறுவல் பார்க்கலாம். அதுக்கு நான் கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த கருணக்கிழங்கு இந்த அளவுக்கு தடிமனாக கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு இதை வந்து ஒரே விசில் தான் விடணும். நீங்கள் ரெண்டு விசில்லாம் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா குழஞ்சிடும். ஒரு விசில் தான் விடணும். இப்போ நான் இதை அடுப்பில் வச்சிடுறேன். வச்சுட்டு இது மூடி போட்டுடுறேன். அந்த ப்ரெஷர் வந்த உடனே விசில் வச்சிடுறேன். விசில் வச்சுட்டு ஒரே விசில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பில் இருந்து இறக்கி வச்சிடணும். இந்த அடுப்புலேயே வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அந்த அந்த சூட்லேயே இன்னும் அது வந்து குழஞ்சிடும். நான் கத்தி விட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வெந்துடுது. இப்போ இதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். இது குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இதை சேர்த்துருக்கிறேன். வேணுன்றவங்க கரம் மசாலா சேர்க்கலாம். நான் கரம் மசாலா சேர்க்கலை. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் அதான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து பெருங்காயம். ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன் அந்த காய் வேகும் பொழுதே. அதனால் இதில் நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு, புளி தண்ணி, நல்லா கெட்டியாக இருக்கிற புளி தண்ணி தான் நான் சேர்க்குறேன். புளியை ஊற விட்டுட்டு நல்லா கெட்டியாக கரைச்சிட்டேன். அந்த கருணக்கிழங்குல வந்து அந்த அரிக்கிற தன்மை இருக்கும். அதனால தான் கட் பண்ணும்பொழுது கையில் வந்து எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா அந்த கருணக்கிழங்கை கட் பண்ணுங்க. இது எல்லாம் ஒன்று சேர்ந்தா வர மாதிரி நல்லா பரட்டி விட்டுடுறேன். தேவையான கொஞ்சம் தண்ணியும் இதில் நம்மளை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணிலாம் விடாதீங்க. இந்த மசாலாலாம் அந்த கருணக்கிழங்குல ஒட்டணும். அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நம்ம இது வந்து மீன் வறுக்கிற மாதிரி தான் இது. இது மேலே அந்த மிளகாய் தூளெல்லாம் இதில் சேர்த்துட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு இப்போது அந்த 10 நிமிஷமாக ஊறிடுது. அந்த கருணக்கிழங்கை எடுத்து நான் இதில் வறுக்கிறேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு விருந்து பண்ணுறீங்க, வெஜிடேரியன் அந்த விருந்து நம்ம செய்கிறோன்னா அதுக்கு இந்த வறுவல், பொரியல், அப்புறம் துருவல், மசியல், துவையல் அப்படின்னு வைப்போம். அந்த விதத்தில் தான் நான் வந்து ஒரு விருந்துக்கான அந்த வறுவல் பொரியல் தான் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன் இப்போது. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த வறுவலை நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிள் மெத்தட் இது. இது எல்லாமே வறுபட்டுடுது. இந்த ரெண்டு பக்கமாக நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுது. இப்போ அடுத்த பேட்சும் நான் இதில் வறுக்கிறேன். இது வறுக்கும் பொழுது கருணக்கிழங்கு போடும்போதே கொஞ்சம் கருவேப்பிலையை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போடுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி எல்லா கருணக்கிழங்கையும் நான் வறுத்துட்டேன். அடுத்தது பொரியல் பார்ப்போம். இது வந்து கோஸ் பொரியல். இதுக்கு வந்து 2 கைப்பிடி கடலைப்பருப்பை தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற விடணும். அந்த கிள்ளு பதம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு ஊறினா போதும். இது வந்து சட்டுன்னு ஊறிடும். ஒரு 10 நிமிஷத்துலலாம் இது நல்லா ஊறிடும். இது ஊறின கடலைப்பருப்பை வேறு ஒரு கிண்ணத்தில் போட்டு இது மூடுகிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி போட்டு இது நல்லா வேக விட போகிறேன். இது வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த முட்டைகோஸை நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். நல்லா நைஸாக கட் பண்ணிடணும். கடாயை வேறு அடுப்பில் வச்சுட்டேன். அது தேவையான ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் இதை சேர்க்குறேன். சில பேர் வந்து உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு போடுவாங்க, நான் போடலை. இஷ்டம் இருக்கிறவங்க உளுந்தம்பருப்பு போடுங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நான் சேர்த்துட்டு அது இந்த வெங்காயத்தில் எல்லா இடத்துலையும் கோட் ஆகணும். இப்போ வெட்டி வச்சுக்கிற தக்காளியை நான் சேர்க்குறேன். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே அந்த முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சுக்கிற கேபேஜை நான் இதில் சேர்க்குறேன். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுது. இந்த டைமில் வெட்டி வச்சுக்கிற அந்த கேபேஜ் இதில் நான் சேர்க்க போகிறேன். இந்த பொரியல் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இதில் கடைசியில் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்க்க போகிறேன். அதை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது என்ன வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அந்த மாதிரி அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க சாப்பிட்றவங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். இதில் நம்ம தண்ணி விடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த கேபேஜிலே தண்ணி விடும், இதிலே தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி விட வேண்டியது இல்லை. இது கலருக்காக மஞ்சள் பொடி நான் சேர்க்குறேன். இப்போ குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இதில் சேர்க்குறேன் காரத்துக்கு. இது நல்லா ஸ்லிம்மில் வச்சு மூடி போட்டு அப்படியே வதக்கணும். அப்போ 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 கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது தேவையான அளவு உப்பு, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. நம்ம தண்ணி எதுவுமே விடலை. அதனால் நீங்கள் அப்பப்போ திறந்து திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா செவக்கணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் கலர கலர நல்லா சுருங்கிடும். இது ஏற்கனவே கடலை பருப்பை நான் வேக வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த கடலை பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாம் இருத்துட்டு அந்த கடலை பருப்பை நான் இதில் சேர்க்குறேன். இந்த கடலை பருப்பு இந்த பொரியலோடு சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. ஆல்ரெடி நான் உப்பு போட்டுட்டேன். இந்த கடலைப்பருப்புலேயும் உப்பு இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கணும். இந்த கடலை பருப்பும் இந்த கோஸும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம், இப்போ எந்த அளவுக்கு சுருங்கி வந்துடுச்சுன்னு பாருங்கள். இப்போ கடைசியில் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்து ஒரு கலரு கிளறிட்டு ஆஃப் பண்ணிடணும். அது என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். பூண்டு வந்து ஒரு 10 பல் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இதை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இது மேலே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இஷ்டம் இருக்கிறவங்க கருவேப்பிலை கொத்தமல்லி போடலாம். என்கிட்ட இல்லை, நான் போடலை. இருக்கிறவங்க போடுங்க. சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுது. இதை சாப்பிட்றவங்க உண்மையாலுமே இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்பாங்க உங்ககிட்ட. அவ்வளோ சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி. அடுத்தது துருவல் பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் அப்புறம் தட்டி வச்சுருக்கிற ஒரு 4 பூண்டு இதில் நான் சேர்த்துட்டேன். கேரட்டை துருவி நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். இந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் தான், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து கேரட் வந்து ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா சைஸில் சின்ன சைஸ் வெங்காயம். அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே தான் அந்த துருவி வச்சுக்கிற கேரட்டை இதில் போடணும். தண்ணி வந்து ரொம்ப இல்லை, ஒரு 1/4 டம்ளருக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி விடணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சு தான் கிளறி விடணும். இப்போ வந்து இந்த துருவலுக்கு தேவையான உப்பு எல்லாம் நல்லா பரட்டி விட்டுட்டு இது நல்லா வெந்துடும். இது சட்டுன்னு வெந்துடும். கொத்தமல்லி தழையை தூவியாச்சு. அவ்வளோதான், துருவல் ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறம் மசியல் கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டி எடுத்துட்டேன்.
இந்த தோலெல்லாம் அப்படியே கட் பண்ணி நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இந்த கருணக்கிழங்கை மசிக்கணும். இதுவும் நீங்கள் செஞ்சிங்கன்னா அப்படியே இந்த சொரா புட்டு அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது. இதை நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சுக்கணுன்னா ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்கோங்க. நல்லா குழ குழன்னெலாம் மசிச்சுக்காதீங்க. சும்மா இது மேலே இப்படி அழுத்தம் கொடுங்க. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வீட்டில் ஏதாவது விசேஷம் அந்த மாதிரி டைமில் கெஸ்ட் யாருன்னா வராங்க, விருந்தினர் வராங்கன்னா இந்த மாதிரி இந்த மசியல், பொரியல், துருவல், வறுவல், அப்புறம் துவையல், இந்த மாதிரி சட்டுன்னு செய்கிற இந்த சைட் டிஷ் வகைகளை செய்யுங்க. சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. இதெல்லாம் எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கருணக்கிழங்கு மசியலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நான் இப்போ காமிச்சேன். ஒன்றும் இல்லை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வந்து சன்னமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் காஞ்ச உடனே உளுந்தம்பருப்பெல்லாம் நான் போட்டேன். உளுந்தம்பருப்பு, கடுகு போட்டுட்டேன். பெருங்காயமும் நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போது வெட்டி வச்சுக்கிற இஞ்சி, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இதுக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான். பச்சை மிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மஞ்சள் பொடி சேர்க்கணும். ஆனால் மிளகாய் தூள்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா பச்சை மிளகா சேர்க்குறோம், அவ்வளோதான். இந்த பச்சை மிளகா காரத்தில் தான் இந்த மசியல் செய்யணும். ஆனால் இது நல்லா வதங்கணும். இது எல்லாம் வதங்கி வந்துட்ட உடனே வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் நான் சேர்க்குறேன். இந்த வெங்காயம் நல்லா இந்த கண்ணாடி பதம் நல்லா வதங்கி வர டைமில் தான் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணக்கிழங்கு மசியலை இதில் சேர்க்கணும். இப்போ வேகும் பொழுதே அவ்வளோ நல்ல ஒரு வாசனை வருது. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கான உப்பு சேர்த்துட்டேன், மஞ்சள் பொடி. இந்த அளவுக்கு நல்லா வந்து அப்படி சுருங்கி வந்துடுது பாருங்கள். வெங்காயம் நல்லா செவக்க வந்துடுது. இந்த டைமில் கருணக்கிழங்கு மசியலை இதில் நான் சேர்க்குறேன். இந்த வெங்காயத்தோடு எல்லாமே சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இந்த எண்ணெய் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா தாளிக்கிறது, இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விடணும். ஏன்னா இந்த மசியல் வந்து நல்லா பளபளன்னு வரணும். இந்த சொரா புட்டு மாதிரி நல்லா பல பல பலன்னு வரணும். உப்பு திட்டம் பார்த்துட்டேன். உப்பு பத்தலைனால கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன்.
சூப்பரான கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆகிடுது. எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியில் வெட்டி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகளை இதுக்கு மேலே தூவிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான புட்டு, கருணக்கிழங்கு புட்டுன்னு சொல்லுவாங்க, மசியல்னு சொல்லுவாங்க. அடுத்தது துவையல். இது வந்து புதினா துவையல், அதாவது புதினா ஊறுகான்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து 2 நாள் ஆனால் கூட அப்படியே இருக்கும். என்னென்னா கைப்படக்கூடாது, ஈரம் இல்லாமல் இருக்கணும். இதுக்கு புதினாவை 2 கட்டு புதினாவை நான் எடுத்துன்னு வந்துட்டேன். அது எல்லாமே க்ளீன் பண்ணி அது இலைகள்லாம் எடுத்துன்னு வந்துட்டு இதையெல்லாம் சுத்தமாக நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி போக நல்லா இறுக்கமாக பிழிஞ்சு எடுத்துடுறேன் நான். இந்த துவையல் வந்து அப்படியே சாதத்திலே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். இந்த தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு சைட் டிஷ். இது 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான காஞ்ச மிளகாவை நான் இதில் சேர்க்க போகிறேன். நான் ஒரு 9 ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கட்டு வந்து புதினா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம்தான். நான் இதில் காஞ்ச மிளகா சேர்க்குறேன். சில பேர் தேங்காய் அதெல்லாம் சேர்ப்பாங்க. நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்த்திங்கன்னா 2 நாள் கூட வராது, சீக்கிரம் அது வந்து ஸ்மெல் வந்துடும். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு அளவு இஞ்சி தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ பெருங்காயம். இந்த துவையலை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இதே மாதிரி அடிக்கடி செய்வீங்க. இந்த துவையலை இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்திலே கூட 2 ஸ்பூன் போட்டு பெரட்டி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்புலாம் இல்லாத டைமில் இந்த ஊறுகாய் இருந்ததுன்னா இதை கூட வச்சு சாப்பிட்டுடலாம். ஒரு அப்பளம் பொரித்து வச்சுட்டு சாப்பிட்லாம். வறுபட்டதெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் போட்டுடுறேன். இதெல்லாம் நல்லா ஆற விடணும். ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். இப்போ வந்து புளி, இந்த துவையலுக்கு தேவையான அளவு புளி. அந்த புளியும் அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இது கூடவே அந்த புதினாவையும் இதில் சேர்த்து ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கணும்.
இது வதங்க வதங்க சுருங்கிடும். பார்க்குறதுக்கு இவ்வளோ இருக்குது. இது வதக்கிட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். இப்போ வதக்கி காட்டுறேன் பாருங்கள். புளியோடு சேர்ந்து தான் இது வதங்குது. இதை பாருங்கள், நம்ம போட்டது எவ்வளோ எவ்வளோ குட்டியாக வதங்கிடுது பாருங்கள். இப்போ இதையும் ஒரு தட்டில் நான் எடுத்து வச்சிடுறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த புதினா வதங்கும் போது அந்த தண்ணி இருக்குது பாருங்கள் அந்த கடாயில், அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை அரைக்கும் பொழுது இந்த தண்ணியும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிடுவேன். இப்போ வதங்கினதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நான் சொன்ன இத்தனை வகை சைட் டிஷ்லாம் சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். புதினாவும் நல்லா ஆறட்டும். சூடாக நீங்கள் வந்து மிக்சியில் போட்டிங்கன்னா அந்த மிக்சி ஜார் வந்து கெட்டு போயிடும், அந்த மோட்ரு. அதனால் கொஞ்சம் ஆறட்டும். வெத வெதன்னு ஆயிடுது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொடி பண்ணிப்போம். அதுக்கப்புறம்தான் நம்ம அந்த வதக்கி வச்சுக்கிற தழைகளை நம்ம சேர்க்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கொஞ்சம் கொர கொரன்னு நான் அரைச்சிடுறேன். இத்தனை வகைகள் செஞ்சு ஒரு விருந்து நீங்கள் செய்யும்பொழுது இத்தனை வகையை வச்சிங்கன்னா அந்த இலையை நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே சாப்பிட்றதுக்கான ஆர்வம் அப்படியே தூண்டும். கொர கொரன்னு அரைச்சிட்டேன். இன்னும் ஒரு தடவை அரைச்சிடுறேன். இப்போ நல்லா கொர கொரன்னு அரைப்பட்டுடுது. இப்போ ஆறி இருக்கிற அந்த புளி இந்த தழைகள்லாம் சேர்த்துட்டு அந்த தண்ணி கொஞ்சம் தண்ணி அந்த கடாயில் கொஞ்சம் மீந்து இருந்தது பாருங்கள், அதையும் இதில் நான் விடுறேன். கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. தண்ணி வந்து ரொம்ப விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் இப்படியே அரைச்சிங்கன்னா அது வந்து அந்த கெட்டியாக அரைப்படாது. தண்ணி விடணும். தண்ணினா பாருங்கள் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் விடுறேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சிட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதை தாளிக்கணும்.
நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாடை அப்படியே இருக்கும், அந்த ரா ஸ்மெல் வரும். அதனால தான் நல்லா இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட் இன்னும் நல்லா கொடுக்கும். கடுகு விடிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சுக்கிற அந்த புதினா துவையலை நான் இதில் சேர்க்குறேன். சில பேர் இதில் வெங்காயம் எல்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் சேர்க்க வேணாம், இப்படியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பூண்டு, வெங்காயம், அப்புறம் தேங்காயெல்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா அது வந்து புதினா சட்னி, புதினா ஊறுகாய் இல்லை, புதினா சட்னி. அது புதினா ஊறுகாய்னா இப்படி தான் பண்ணணும். அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த துவையலில் நான் சேர்த்துட்டேன். எல்லாமே நல்லா வரணும். இந்த ஓரத்தில் அந்த எண்ணெய்லாம் அப்படி கசியணும். பாருங்கள், அந்த ஓரத்தில் அந்த எண்ணெய்லாம் கசிஞ்சு வருது பாருங்கள். புதினா துவையல் ரெடி. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. சூப்பரான புதினா துவையல் ரெடி ஆகிடுது. இது 2 நாள் ஆனால் கூட கெடாது. என்னென்னா கை விட்டு கையெல்லாம் இதில் படக்கூடாது. அதே டைமில் இந்த தண்ணி, இந்த ஈரப்பதமாக இருக்கிற அந்த ஸ்பூனோ கரண்டியோலாம் இதில் படக்கூடாது. சூப்பரான சுட சுட புதினா துவையல் ரெடி ஆகிடுது. Thank you.